முன்மொழியப்பட்ட மன்னார் காற்றாலை திட்டம் மற்றும் அது தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் போது நாட்டின் வலுசக்தி தேவைகள் மற்றும் பொருளாதாரத்திற்கு இந்த திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினால் அப்பகுதி மக்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல்களை ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை வழங்குவதற்காக பொறிமுறையை உருவாக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அனைத்து வளங்களும் இந்த நாட்டு மக்களுக்கு சொந்தமானது என்றும் வலுச்சக்தி என்பது ஒரு பிரதேசத்திற்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றல்ல, மாறாக முழு நாட்டு மக்களினதும் உரிமை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். எனவே அபிவிருத்தி திட்டத்தை செயல்படுத்தும் போது அனைத்து தரப்பினரும் உடன்பாட்டை எட்ட வேண்டும் என்றும் அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் பகுதிகளில் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து எந்த நேரத்திலும் தீர்மானங்களை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். மன்னார் பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி வருகை தந்திருந்த மத தலைவர்கள் உட்பட மக்கள் இல்மனை திட்டமும் காற்றாலை திட்டமும் சுற்றாடல் பாதிப்பை ஏற்படுத்துவதோடு மக்களின் வாழ்க்கையையும் பாதிப்பதாக இதன்போது தெரிவித்தார். இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்திய ஜனாதிபதி மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் மதிப்பீட்டு அறிக்கையின் ஒப்புதல் இல்லாமல் இந்த திட்டம் தொடர்ந்து செயற்படுத்தப்படாது என்பதையும் வலியுறுத்தினார். வடமாகாண மத தலைவர்கள், வலுச்சக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், வலுச்சக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க ஹேமபால உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் மன்னார் பிரஜைகள் குழுவின் பிரதிநிதிகளும் இந்த கலந்துரையாடலில் இணைந்து கொண்டனர்.